நசுங்காத நாகரிகமான வார்த்தைகளை விமர்சிக்கிறோம்.
ஏய் ஆறா பெரிய ரவுடி, இன்னொரு 6 மாசம் பாடுறா, ஆறு ரவுடின்னு தெரியும்டா. இதுதான் அந்த நசுங்காத நாகரிகமா? இப்படி ஒரு நிகழ்ச்சியை என்னைக்காவது தாவேக்காவால நடத்த முடியுமா? இன்னைக்கு பெரியார் பெரியாரான நாள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எழுதிட்டு இருக்கிறாங்க. பெரியார்னு பட்டம் கொடுக்கப்பட்ட நாள், ஓகே, ஏன் கொடுக்கப்பட்டது, எதற்கு கொடுக்கப்பட்டது, விளக்கி பேசுங்க.
இல்ல, பரன்களில் கிடக்கும் பழைய ஓலைகளை கட்டி தோரணம் கட்டுறாங்க.
யாரு பரன்களில் கிடக்கும் பழைய ஓலைகள்? தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் பரனில் கிடக்கும் பழைய ஓலைகளா? குப்பையில் இருக்கக்கூடிய தூசி வந்து காத்தடிச்சா அந்த பரன்ல இருக்கக்கூடிய ஓலையில போய் உட்கார்ந்துட்டு நானும் வரலாற்றில் உட்கார்ந்து இருக்கிறேன்னு சொல்லும். அடுத்த காத்தடிச்சா அந்த தூசி காணாம போயிடும். ஆனா அந்த ஓலை எங்க நிற்கும்? இந்த புக்கு 1500 பக்கம். விஜய் ஏன் பதறுகிறார் என்றால் அவருக்கு பேசுவதற்கு வரலாறும் கிடையாது, கடந்த கால வரலாறும் தெரியாது. கல்யாண வீடுன்னா நான் மாப்பிள்ளையா தான் இருப்பேன், கேத வீடு இளவு வீடு அப்படின்னா நான் தான் அதுல பொணமா இருப்பேன்.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம். வணக்கம். திமுகவின் பவள விழாவை முன்னிட்டு அறிவு திருவிழா அப்படின்னு இளைஞரணி, திமுக இளைஞரணி முன்னெடுப்பில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் நீங்களும் கலந்துக்கிட்டு பேசியிருந்தீங்க. இது அறிவு திருவிழாவா இல்லை தவெகவை விமர்சிப்பதற்கான அவதூறு திருவிழாவா அப்படின்ற கேள்வியை தவெக தலைவர் விஜய் எழுப்பியிருக்கிறாரு. ஒரு நீண்ட அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் வந்து எந்த கட்சியை சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த எந்த கட்சின்னு சொல்லாமலே ஒரு அறிக்கையை ஒரு வெளியிட்டிருந்தார். எப்படி பார்க்குறீங்க?
தவெக தலைவர் வந்து அறிவு திருவிழா அப்படின்ற அந்த பேரை பார்த்தோன்னே அவர் வந்து டென்ஷன் ஆயிருப்பாரு. என்னது, நம்ம வாழ்கிற ஊர்ல வந்து அறிவுன்னு ஒன்று இருக்கா, அதுக்கு திருவிழான்னு ஒன்று இருக்கா அப்படின்ற ஒரு சந்தேகம் அவருக்கு வந்திருக்கும். அதனால அவர் வந்து முதல்ல டென்ஷன் ஆயிருப்பார். ரெண்டாவது, அந்த நிகழ்ச்சி ஆரம்பித்து 2 நாட்கள் நடைபெற்றது. சனி ஞாயிறு அந்த 2 நாளுமே வந்து மொத்தம் 3 விஷயங்களை உள்ளடக்குனது அந்த புத்தக திருவிழா. ஒன்று, காலத்தினரம் கருப்பு சிவப்பு அப்படின்ற அந்த புத்தக வெளியீடு. அதற்கு அடுத்து இருவண்ண கொடிக்கு வயது 75 அப்படின்னு 2 நாள் கருத்தரங்கம். அதை தொடர்ந்து தொடர்ச்சியாக வர்ற நவம்பர் இந்த வார முடிவு வரைக்கும் முற்போக்கு புத்தக கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ இவ்வளவையும் சேர்த்து தான் அறிவு திருவிழா அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான முன்னெடுப்பு திமுகவில் சமகாலத்தில் இந்திய அளவுலையுமே சரி, ஒரு கட்சி தன்னுடைய தொண்டர்களை வந்து இந்த அளவுக்கு, அதுவும் ஒரு பாப்புலர் பார்ட்டி, ஒரு சீக்ரெட் ஆர்கனைசேஷனாவோ அல்லது வந்து புரட்சிகர அமைப்புகளாகவோ இல்லாத ஒரு கட்சி, ஒரு பாப்புலர் பாலிடிக்ஸில் எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தேர்தலை இவ்வளவு பக்கத்தில் வைத்து கொண்டு இப்படியான ஒரு கொள்கை பிரகடனங்களை செய்வது அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனா அவருக்கு அது அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். அதுதான் அந்த அறிக்கை முழுக்க அவர் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த அதிர்ச்சியினுடைய உச்சகட்டமாக அந்த கருத்தரங்க அமர்வுல எனக்கு தெரிந்து கடைசிக்கு முந்தின அமர்வுன்னு நினைக்கிறேன், 9வது அமர்வோ 10வது அமர்வோ, ஆயிரம் விளக்கு சட்டப்பேரவை உறுப்பினர் மருத்துவர் எழிலன் பேசின அந்த வீடியோ. அந்த வீடியோல நாம தற்குறின்னு திட்டுறோம், ஆனா அவனும் நம்ம மாதிரி ஒரு பிற்படுத்தப்பட்ட பட்டியலின ஒரு மைனாரிட்டியான ஒரு சமூக பின்னணியிலிருந்து வந்தவன் தான், அவனை நாம் அரசியல் படுத்தணும், அவனை நாம் அப்படி திட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கருத்தை முன் வச்சிருந்தார். இது வந்து யாருக்கு பதற்றத்தை ஏற்படுத்துச்சோ இல்லையோ, பதற்றப்பட வேண்டியவர்களுக்கு பதற்றத்தை ஏற்படுத்தி விட்டது. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீமான் விஜய் அரசியலுக்கு வருகிறார்னு சொன்ன போதெல்லாம் வரட்டும் என் தம்பி தானே அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்த நபர் விஜய் அரசியல் அறிவிப்பு வந்த உடனே என்ன செஞ்சாரு அப்படின்னா, ரோட்ல போய் நின்று லாரி முட்டி சாவ அப்படின்னு சபிச்சாரு.
மாநாட்டுக்கு அப்புறம்.
மாநாட்டுக்கு, முதல் மாநாட்டுக்கு பிறகு ஏன் அதை செஞ்சாரு? இப்ப சீமானுக்கு ஒரு பதற்றம், எங்க நாம திரட்டி வச்சிருக்கின்ற ஒரு ஏ பொலிட்டிக்கலான அல்லது பொலிட்டிக்கலி not அவேரான அல்லது சரியான திசை வழியில் வழிகாட்டப்படாத ஒரு கூட்டத்தை நாம வச்சிருக்கோமே, இவன் பூரா அங்க போய் நின்றுவானே, நாம இவங்கள பூரா தம்பி தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருந்தது காரணம் இவங்க ஆளுக பூரா நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்ப அவங்களே வந்துட்டாங்கன்னா இவன் பூரா அங்கிட்டு போயிடுவானேன்ற ஒரு பதற்றத்துல பதைபதைப்புல திடு திடுன்னு ஓடி வந்து அழுது கதறிக்கிட்டு இருந்தாரு. இப்ப தற்குறின்னு திட்டாதீங்க அப்படின்னு திமுக மேடையில ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் பேசுறாரு அப்படின்னு அவங்களுக்கு பதறி இருக்கிறது. அந்த பதற்றத்தின் வெளிப்பாடு எங்க நம்மகிட்ட இருக்கிற ஆளுங்களை பூரா அங்க தூக்கிட்டு போயிருவாங்களோ, நம்ம ஆட்களை அவங்க வென்றெடுத்துருவாங்களோ, நாம ஏ பொலிட்டிக்கலா வச்சிருக்கிறோம் அவங்கள பொலிட்டிசைஸ் பண்ணி திமுக காரனா மாத்திருவாங்களோ, நாம அறிவை பயன்படுத்தாத வகைக்கு அவனை வச்சிருக்கிறோம் ஆனா அந்த அறிவை பயன்படுத்த வச்சிருவாங்களோ அப்படின்ற பயத்திலிருந்து தான் அந்த அறிக்கை படபடப்பா வருது.
இல்லை, ஆனால் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார் இல்லையா, எக்ஸிபிஷன்ல வந்து தெர்மாக்கோல் வைப்பாங்க, அஸ்திவாரம் இல்லாத அட்டைகள்னு தவெகவை தான் குறிப்பிட்டு அது பேர் சொல்லாம சொன்னாலும் அவங்கள தான் சொல்றாரு அப்படின்ற அர்த்தம் வருது இல்லையா? அதுக்கான ரியாக்ஷன் தானே இது.
இல்ல, ஒருத்தர் வந்து ஒரு கட்சியை வந்து விமர்சிக்கிறது அல்லது வந்து அந்த கட்சியை வந்து மாற்றி பேசுவா திட்டுறது அப்படி
தவெக கூட விமர்சிக்கிறாங்களாம், அது வந்து நசுங்காத நாகரிகமான வார்த்தைகளை விமர்சிக்கிறோம். ஆனா நீங்க எப்படி விமர்சிக்கிறீங்க?
அந்த நாகரிகம் எந்த அளவுக்கு நசுங்கி நசுங்காம இருக்குன்றத பின்னாடி வருவோம். தெர்மாக்குள் போல அஸ்திவாரம் இல்லாத ஆட்கள்னு சொல்றாருல, அது ஏன் இவர்களை மட்டும் குறிக்குதா? தமிழ்நாட்டுல அப்படியான அரசியல் சக்திகள் அவர் ஒருத்தர் தான் இருக்கிறாரா? இப்படி பல பேர் இருக்கிறாங்க. எல்லா காலத்திலும் இப்படியான பிற்போக்குத்தனங்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்ற அல்லது அடிப்படையிலிருந்து மக்களை விலக்கி வைக்கின்ற அல்லது கொள்கை தீவிரத்தன்மையிலிருந்து மக்களை அந்நியப்படுத்துகின்ற சக்திகள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இப்போதும் பல பேர் அப்படியான வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதில் ஒருவர் விஜய். அது தன்னைத்தான் குறிக்கிறது அப்படின்னா, தன்னை தெர்மாக்குளாக உணர்கிறார் என்றால் அவர் கதறுவதில் எந்த விதமான ஆச்சரியமும் நம்ம பட தேவையில்லையே. அது தன்னை குறிக்கிறது என்று அவருக்கு புரிந்து விட்டது அப்படின்னா தன்னை தெருமாக்குளாக அவர் உணர்கிறார் தான் அர்த்தம். தான் என்னவாக இருக்கிறேன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தான் அர்த்தம். அந்த தெரிஞ்சதுனால தானே புலம்புறாரு. அந்த நசுங்காத நாகரிகம். எனக்கு என்னவோ அந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்கும் பொழுது தெரியல, யாரோ ஒருவர் எழுதி கொடுக்கிறார், அது வந்து வெளியே வருகிறது. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய சில வார்த்தைகள் வந்து யாராக இருக்கும் அப்படின்ற ஒரு கெஸ் இருக்குது. நான் அதுக்குள்ள இப்ப நான் போக விரும்பல. ஆனா அந்த நசுங்காத நாகரிகம் அப்படின்னா என்ன அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா, ஆதவ் அர்ஜுனா வந்து அந்த இதுல பேசியிருந்தாரு. அது என்ன ஃபங்க்ஷன்? சமீபத்துல சிறப்பு பொதுக்குழு, Special general meeting.
சிறப்பு பொதுக்குழு கூட்டம்.
அந்த ஸ்பெஷல் ஜெனரல் மீட்டிங்ல வந்து பேசினது, ஏய் ஆறா பெரிய ரவுடி, இன்னொரு 6 மாசம் பாடுறா, ஆறு ரவுடின்னு தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசி சவால் விட்டுருந்தாரு. இதுதான் அந்த நசுங்காத நாகரிகமா? 80 வயதை நெருங்கி இருக்கக்கூடிய மூத்த சட்டப்பேரவை உறுப்பினர் துரைமுருகன் திமுகவுடைய துவக்க காலத்திலிருந்து பணியாற்றுவார். உங்களுக்கு அரசியல் ரீதியாக அவரை நீங்கள் என்ன வேண்டுமானாலும் விமர்சனம் செய்யலாம், அதற்கு அவர் திறந்த மனதோடு தான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு அரசியல்வாதியாக பொதுத்தளத்திற்கு வந்துவிட்டால் அந்த விமர்சனங்களை அவர் தாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும். ஆனா அவருடைய வயோதிகத்தை பற்றிய கிண்டலை அவர் தாங்கிக் கொள்ள வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. உங்க பொதுச் செயலாளர் வாக்கிங் போக சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, நான் சவால் விடுறேன், உங்க அண்ணனை சாதாரணமா போய் தெருவில் இருக்க மார்க்கெட்ல காய்கறி வாங்கிட்டு வர சொல்லு பார்ப்போம். ஏன் வாங்கிட்டு வர மாட்டாங்க? அஜித் சொன்னதுதான் நடக்கும். என்ன நடக்கும்? பிளேடை வச்சு கையில கீறுவான் சார். அவனுடைய அன்பை வெளிக்காட்டுறேன்ற பேர்ல இவ்வளவு அரகண்டாவும் அவன் காட்டுவான். இதை நாங்க எப்படி ஏத்துக்கிறது? அவனுக்கு அதுதான் அன்பை வெளிக்காட்டுற வழின்னா அதுக்கு நான் ஆள் இல்லையே அப்படின்னு சொன்னார்ல. உங்க அண்ணனை போ சொல்லு பார்ப்போம். ஏன் வந்து பொத்தி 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 வச்சிருக்கீங்க? ஸ்விஃப்ட் கார்லையும் ரோல்ஸ் ராய்ஸையும் தவிர வேற எதுலையும் ஏத்தவும் மாட்டுறீங்க, இறக்கவும் மாட்டுறீங்க, மக்கள் யாரையும் தொட விட மாட்டீங்க. ஏன் அவ்வளவு அந்நியமா தள்ளி வச்சிருக்கீங்க?
உச்சத்துல இருந்து வந்திருக்கார்ல, உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்கார்ல.
எந்த உச்சத்துல இருந்தும் எதுக்கு உச்சத்தை விட்டுட்டு வரணும்? உச்சத்தை பிடிச்சிட்டு தொங்க வேண்டியதானே? அந்த உச்சத்திலே உட்காந்துக்கிட வேண்டியதானே? வேண்டாம், அந்த உச்சத்துல இருந்துட்டு வந்தவரை அப்படி போக சொல்லுங்க. என்ன துரைமுருகனை பார்த்து அப்படி ஒரு எகத்தால பேச்சு, முடிஞ்சா வாக்கிங் போய் காட்டு அப்படின்னு சொல்றது. காலம் வந்து அவ்வளவு கனிவானது கிடையாது. எல்லாரையும் உட்கார வைக்கும், எல்லாருக்கும் பல நேரங்கள்ல பல விபத்துகளை தரும், எல்லாருக்கும் பல வியாதிகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதுதான் இயற்கை. அந்த இயற்கைக்கு உட்பட்டு தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதை வந்து நீ கிண்டல் அடிக்கிற அப்படின்னா நீ எவ்வளவு கொடூரமான குரூரமான சிந்தனை கொண்ட ஒரு மனிதனா இருப்ப.
இல்ல, முதலமைச்சரே சொன்னார்ல, மறந்து போயிடுவாரு அப்படின்லாம்.
நீ நர்சுங்க அவருக்கு ஞாபகம் இருக்காது, சுத்தி இருக்கிறவங்க பேச்சை கேட்டு அவர் பேசுறாரு. இது என்ன மாதிரியான பேச்சு?
விஜயை பார்த்தா அதே தானே விமர்சனம். ஆனா விஜய மெடிக்கல் கண்டிஷன் வச்சு யாரும் பேசல. ஜெயலலிதா மருத்துவமனையில இருந்த போதே யாருமே ஜெயலலிதா எல்லாரும் கேட்டது என்னன்னா அவங்களுடைய மருத்துவ நிலையை வெளியில் சொல்லுங்கள்னு தான் கேட்டாங்க. கலைஞர் வந்து கேட்டது என்ன அப்படின்னா ட்ரீட்மெண்ட்டை வெளிப்படையா சொல்லுங்கன்னு தான் கேட்டாரு. ஒன்றும் இல்லை, சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டல் பண்ணி போயிருந்தாரு. உடனடியாக சொன்னாங்கல்ல, காவிரியோ அப்போலோவோ எந்த மருத்துவமனையாக இருந்தாலும் அவருக்கு இன்ன ப்ரொசீஜர் பண்ணியிருக்கிறோம், இப்போ இன்ன கண்டிஷன்ல இருக்கிறாரு, he will be out to home at this time அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பரான அறிக்கை வருது இல்லை. கலைஞர் ஆஸ்பத்திரியில இருந்த போது தினமும் நைட்டு காவேரியில இருந்து அறிக்கை வந்துகிட்டே இருக்கும், அது ஜெயலலிதாவுக்கு வரவே இல்லை. அப்ப அதுதான் நம்ம கேள்வி கேட்டதே தவிர யாருமே ஜெயலலிதாவுடைய மருத்துவ நிலையை காரணம் காட்டி அப்படி எதுவும் பேசல. இது இப்படி ஒரு இது நாகரிகமா அல்லது இவங்க பேசின அந்த 6 மாசத்துல யார் ரவுடின்னு தெரியும், முடிஞ்சா மோதிப்பார், இதெல்லாம் நாகரிகமா? நாகரிகம்ன்ற வார்த்தையை பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? சமூக வலைதளத்துல உங்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்கள்ன்ற பேர்ல சுத்துறவங்க, உங்களால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள்ன்ற பேர்ல சுத்துறவங்க எழுதக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் என்ன நாகரிக லட்சணத்தில் இருக்கிறது அப்படின்றத திறந்து பார்த்தா தெரியும். அவ்வளவு ஃபேக்கான போட்டோஷாப் புகைப்படங்கள், ஏஐ புகைப்படங்கள் அப்படி உருவாக்கி அவதூறு செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி நாங்க நசுங்காத நாகரிகத்தோடு. அப்புறம் இன்னொன்னு, நாங்க இன்னும் விமர்சிக்கவே ஆரம்பிக்கல, இந்த மெல்லிய விமர்சனத்துக்கே இவ்வளவா அப்படின்னு சொல்லிட்டு நீ விமர்சிக்கல விமர்சிக்கிறன்றது இல்ல பிரச்சனை. கீழே இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் எங்களுடைய ஃபோக்கஸ், தமிழ்நாட்டினுடைய மக்கள் தான் நம்முடைய ஃபோக்கஸ். அந்த மக்களை சில தவறானவர்கள் தவறாக வழி நடத்துகிறார்கள் அப்படின்ற போது மக்களுக்கு அதை எச்சரிக்க வேண்டியது தலைவர்களுடைய கடமை, அவர்களுடைய பொறுப்பு. அந்த இடத்துல இருந்து விமர்சனம் வருகிறது. நீ வேணா இப்படி ஒரு அறிவு திருவிழாவை நடத்தி விமர்சி, இப்படி ஒரு அறிவு திருவிழாவை நீ நடத்தி, கொள்கை திருவிழாவை நடத்தி, அந்த மேடையில கிட்டத்தட்ட 180க்கும் மேற்பட்ட நபர்கள் பேசியிருக்கிறோம். நான் இதுல பேசியிருக்கிறேன், தோழர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி, தோழர் மதிவதனி, இப்படி இளைஞர்கள்ல தொடங்கி அடுத்த எங்களுக்கு மூத்த ஊடகவியலாளராக இருக்கக்கூடிய தோழர் ஜீவசகாப்தன், தோழர் மகிழ்நன், தோழர் செந்தில்வேல், திரு என்ராம் அவர்கள், அதற்கடுத்து சீனியரான அரசியல்வாதிகளாகிய தங்கம் தென்னரசு, எஸ் எஸ் சிவசங்கர், இன்னும் பல பேர் வந்து அந்த மேடையில பேசுறாங்க.
கொளத்தூர் மணி, செந்தலை கௌதமன்,
ஆமா, அப்படி இயக்கம் சார்ந்து செந்தலை கௌதமன் அவர்கள், கொளத்தூர் மணி அவர்கள், சீனி விடுதலை அரசு அவர்கள், அப்புறம் வந்து சிபிஎம் சிபிஐல இருந்து வந்த தலைவர்கள், இப்படி அவ்வளவு பேர் அங்க உரையாற்றி இருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரீம் லெப்டா அறியப்பட்ட மாகாயிகாவினுடைய கோவன் அங்க கலை நிகழ்ச்சி நடத்துறாரு. எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடிய சிபிஎம் சேர்ந்த புதுகை பூபாலம் கலைக்குழுவினர் அங்க ப்ரோக்ராம் நடத்துறாங்க. இவ்வளவு அக்கமடேட்டிவான ஒரு ப்ரோக்ராம் அங்க நடக்குது இல்லை. அவங்க எல்லாரும் பேசுனது என்ன? அவங்க எல்லா ஒவ்வொருத்தர் மாநில சுயாட்சின்னு தலைப்புல நான் பேசுறேன், திராவிட பொருளாதாரம்ன்ற தலைப்புல சூர்யா பேசுறாரு, ஆலயம் என்ன அவர்கள் சொத்தா அப்படின்ற தலைப்புல தோழர் மதிவதனி பேசுறாங்க. ஒவ்வொருத்தருடைய தலைப்பை எடுத்து பாருங்க, அந்த தலைப்புக்குள்ள 1000 அர்த்தம் பொதிந்த தலைப்புகளோடு பேசி இருக்கிறாங்க, தயாரிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அங்க இருக்கிற இளம் பேச்சாளர்கள் அதை நோட்ஸ் எடுக்கிறாங்க. இப்படி ஒரு நிகழ்ச்சியை என்னைக்காவது தாவேக்காவால நடத்த முடியுமா? இன்னைக்கு பெரியார் பெரியாரான நாள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. பெரியார்னு பட்டம் கொடுக்கப்பட்ட நாள், ஓகே, ஏன் கொடுக்கப்பட்டது, எதற்கு கொடுக்கப்பட்டது, விளக்கி பேசுங்க, பொதுக்கூட்டம் நடத்துங்க. திமுகவை பொறுத்தவரையில திமுக அண்ணாவின் பிறந்த நாள், பெரியாரின் பிறந்த நாள், கலைஞருடைய பிறந்த நாள் நினைவு நாள், திமுகவினுடைய தொடக்க நாள், இது எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவாங்க? முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பிறந்த நாள், உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள், இப்படி ஒவ்வொருத்தருடைய பிறந்த நாளுக்கும் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகள்லையும் எல்லா மாவட்டங்கள்லையும் பொதுக்கூட்டம் நடத்துவாங்க. கொள்கை விளக்க பொதுக்கூட்டம், சாதனை விளக்க பொதுக்கூட்டம், திராவிட மாடல் பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பேர்ல பொதுக்கூட்டங்கள் தொடர்ந்து நடத்துறாங்கல்ல. உன் கட்சியில உன் பேர்ல நடத்து, இல்ல அண்ணா பேர்ல பொதுக்கூட்டம் நடத்து, பெரியார் பேர்ல பொதுக்கூட்டம் நடத்து. இப்ப திக தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் இருக்கிறாரு. ஆசிரியர் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணத்துல தான் இருப்பார். ஆசிரியர் வந்து பெரியாருடைய பிறந்த நாளா இருக்கட்டும், முக்கியமான திராவிடர் கழக தலைவர்களுடைய நாட்களாக இருக்கட்டும், திராவிடர் கழகத்தினுடைய முக்கிய நாட்களாக இருக்கட்டும், எல்லாம் அவர் வருஷத்துல 6 மாசத்துக்கு மேல தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணத்துல தான் இருப்பார். பொதுக்கூட்டங்கள், கண்டன கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், தொடர்ந்து ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபட்டு கொண்டே தான் இருக்கிறார். உங்களை மாதிரி வீட்டுக்குள்ள உட்காரல. அவருக்கு வயசு 93. 93 வயசுல அவர் வாரத்துல 2 நாள் தான் சென்னையிலே இருக்கிறாரு. மீதி 4 நாட்கள் வெளியில இருக்கிறாரு. போன வாரம் முழுக்க ஆஸ்திரேலியால ஒரு மாநாடு, அந்த மாநாட்டுல கலந்துகிட்டு வர்றாரு. 94 வயசுல, 93 வயசுல. நீ வந்து 51 வயசுல வீடு அன்னைக்கு போய் உட்கார்ந்து இருக்கிற.
இல்ல, பரன்களில் கிடக்கும் பழைய ஓலைகளை கட்டி தோரணம் கட்டுறாங்க.
யாரு பரன்களில் கிடக்கும் பழைய ஓலைகள்? தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் பரனில் கிடக்கும் பழைய ஓலைகளா? அதனுடைய பொருள் என்ன? அந்த விழா திமுகவினுடைய பவள விழா. அந்த பவள விழாவுக்கு என்ன அர்த்தம் சேர்க்க முடியும்? நிர்வாகிகள் அத்தனை பேரையும் அங்க வந்து அழைச்சிட்டு வரணும், மூத்த நிர்வாகிகள் அழைச்சிட்டு வரணும், அந்த வரலாறு அவங்களோட பேசணும், சமகால அரசியல் அவங்களோட பேசணும். இதுதானே ஒரு இயக்கம் செய்யற வேலை. இதை செய்வது பழைய பரணில் கிடக்கும் பழைய ஓலைகள் அப்படின்னா, நீ வந்து குப்பையில் கிடக்கும் புதிய ஓலை. உனக்கு பரணில் கிடக்கின்ற பழைய ஓலையினுடைய மகத்துவம் உனக்கு புரியவே புரியாது. குப்பையில் இருக்கக்கூடிய தூசி வந்து காத்தடிச்சா அந்த பரன்ல இருக்கக்கூடிய ஓலையில போய் உட்கார்ந்துட்டு நானும் வரலாற்றில் உட்கார்ந்து இருக்கிறேன்னு சொல்லும். அடுத்த காத்தடிச்சா அந்த தூசி காணாம போயிடும். ஆனா அந்த ஓலை அங்கு நிற்கும். அந்த ஓலை வரலாற்றை தாங்கி நிற்கும். அந்த ஓலை எதற்காக பாதுகாக்கப்படுது? பரன்ல வச்சு படிக்கிறதுக்கு தானே பாதுகாக்கப்படுது. அதை படிச்சு காட்டுறாங்க. என்ன உனக்கு பிரச்சனை? இந்த புக்கு 1500 பக்கம். இந்த 1500 பக்கத்துக்கு இந்த புத்தகத்துல எந்த பக்கத்துலையும் விளம்பரம் கிடையாது, சாதனை விளக்க போஸ்டர் கிடையாது, எல்லாமே கட்டுரைகள். இதுல திமுக காரங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வெறும் 10 பேர் தான் கட்டுரை எழுதுனது. மீதி இருக்கிறதெல்லாம் யார் எழுதுறா? தோழர் ஜென்ராம் எழுதுறாரு, தோழர் விஜயசங்கர் எழுதுறாரு, இன்னும் பல மூத்த தோழர்கள் எழுதியிருக்கிறாங்க, இடதுசாரி சிந்தனையாளர்கள் எழுதியிருக்கிறாங்க, தலித் செயற்பாட்டாளர்கள் எழுதியிருக்கிறாங்க, அண்ணன் கொளத்தூர்மணி எழுதியிருக்கிறாரு, அண்ணன் கோவிராமகிருஷ்ணன் எழுதியிருக்கிறாரு. இவ்வளவு பேரை வச்சு இவ்வளவு பண்டலான ஒரு புத்தகம் போட்டிருக்கிறாங்கல்ல. இது பரணில் கிடக்கும் ஓலை கிடையாது, தொடர்ந்து வாசிக்கப்படுகின்ற ஓலை. இந்த வாசிக்கப்படுகின்ற ஓலையை தொடர்ந்து மக்கள் கைகளில் கொண்டு போய் கொடுக்கணுன்றதுக்காகத்தான் இத்தத்தண்டி புத்தகத்தை 600 ரூபாய்க்கு முன்பதிவுல போட்டு 6000 பேர் முன்பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 8000 புக்கு சேல்ஸ், இரண்டாவது பதிப்புக்கு புத்தகம் போயிருக்கிறது. அந்த புத்தக கண்காட்சிக்கு தினமும் மக்கள் போயிட்டு இருக்கிறாங்க, பார்வையிடுறாங்க, இந்த புத்தகத்தை விருப்பத்தோட வாங்கி படிக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு அறிவு செயல்பாட்டை உங்களால செய்ய முடியாதுன்ற இடத்துல இருந்து தான் ஒருத்தர் செய்யும் போது அது இவங்களுக்கு பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. நீங்க அதிமுகல எம்ஜிஆர் நூற்றாண்டு விழான்னு ஒண்ணு நடந்துச்சு. சரி, அப்படி அதை வச்சுக்குவோம். கலைஞர் இறந்ததற்கு பிறகு கலைஞர் நினைவு பொதுக்கூட்டங்கள் நடந்தது. அந்த கலைஞர் நினைவு பொதுக்கூட்டத்துல என்ன நடந்ததுன்னு சாதாரணமா ஒரு 10 பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு கேட்டோம் அப்படின்னா, டாக்டர்கள் வந்து காக்லியர் இம்ப்ளான்ட் பத்தி பேசுனாங்க, நடிகர்கள் வந்து திரைத்துறைக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பு பத்தி பேசுனாங்க, அறிஞர்கள் வந்து தமிழுக்கு அவர் செய்த தொண்டுகள் பத்தி பேசுனாங்க, இன்னென்ன திட்டங்களை குறிப்பிட்டாங்கன்னு வரிசைப்படுத்த முடியும். அதுல சுகி சிவம் என்ன பேசினாரு, அவ்வளவு பேருக்கு மண்டையில அது டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகி ஞாபகத்துக்கு வரும், பேசுனாங்க.
ஆன்மீகவாதிகளே பேசினாங்க.
அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு எம்ஜிஆர் நூற்றாண்டு ஒன்று நடந்தது. அதுல எம்ஜிஆரை பற்றி பேசிய ஏதாவது ஒரு கருத்து யாருக்காவது ஞாபகம் இருக்கா தமிழ்நாட்டுல? ஒரே ஒரு கருத்து ஞாபகம் இருக்கா எம்ஜிஆரை பத்தி? ஆனா அதுல ஒரு நிகழ்ச்சி எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அபிராம பண்டிதர், கம்ப ராமாயணத்தை எழுதிய சேக்கிழார். இது ரெண்டை தவிர எம்ஜிஆர் நூற்றாண்டு விழால வேற எதுவுமே யாருக்கும் ஞாபகம் இருக்காது. அப்போ யார் ஓலைகளை பரணில் போட்டு வைத்திருப்பது, யார் அந்த ஓலைகளை எடுத்து பத்திரப்படுத்தி பாதுகாத்து படித்து கொண்டே இருப்பதுன்றதுல வேறுபாடு இருக்குல்ல. விஜய் ஏன் பதறுகிறார் என்றால், அவருக்கு பேசுவதற்கு வரலாறும் கிடையாது, கடந்த கால வரலாறும் தெரியாது, தெரிந்தாலும் பேசுவதற்கு அவரால் முடியாது. இப்படியான நெருக்கடிகள்ல மாட்டி இருக்கிற காரணத்தால் அவருக்கு இதையெல்லாம் பார்த்து பதற்றம் வருகிறது, பயம் வருகிறது, எப்படியாவது இதை வந்து மலினப்படுத்த வேண்டும். இன்னொன்னு, விஜய்க்கே உரிய அல்லது தாவேக்காவுக்கே உரிய ஒரு நார்சிஸ்டிக் டெண்டன்சி இதுல வெளிப்படுது. எந்த நிகழ்ச்சி நடந்தாலும், அதாவது கல்யாண வீடுன்னா நான் மாப்பிள்ளையா தான் இருப்பேன், கேத வீடு இளவு வீடு அப்படின்னா நான் தான் அதுல பொணமா இருப்பேன் அப்படின்ற ஒரு இது இருக்கு. நானே அங்கு பிரதான் அட்டென்ஷன் சீக்கிங் இருக்கு. கடந்த 2 மாதங்களாக இந்த கரூர் ஸ்டாம்பீடு விவகாரம் தொடர்ந்து பேசுபொருளாக மாறிக்கொண்டே இருந்தது. இவங்களை பத்தி பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் செய்தி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இப்ப திடீர்னு அது டல் அடிக்குது. டல் அடிக்கிறது மட்டும் இல்ல, திமுகவை விமர்சன பார்வையோட அணுகிற ஒரு குரூப் இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாரும் இதை பாராட்டுறாங்க. இந்த பவள விழாவை முன்னிட்டு இந்த கருப்பு சிவப்பு புத்தக வெளியீட்டை இந்த கருத்தரங்கத்தையும் பாராட்டுறாங்க. அவ்வளவு பேரும் டாக்டர் எல்லனோட ஷேர் பண்றாங்க, சூர்யாவோட ஷேர் பண்றாங்க, மதியோட ஷேர் பண்றாங்க, இவ்வளவு பேர் இதையும் ஷேர் பண்றாங்கல்ல. இதெல்லாம் இவர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்துது. என்ன, நம்மளை பத்தி யாரும் பேசல, 2 நாளா நம்மளை பத்தி நியூஸே போகல, எப்படி இதை அனுமதிக்கலாம், அப்ப இதுக்கு எப்படி நம்ம லைம்லைட்டுக்குள்ள வர்றது, இதுதான் விஷயமா இருக்கு அப்படின்னா இதை திட்டி போட்டு நம்ம உள்ள வந்து உட்காந்துக்கிடுவோம் அப்படின்ற ரொம்ப சாதாரணமாக பெரிய இடத்துல கல்லை தூக்கி போட்டு கலவரத்தை தூண்டுறது. தண்ணி அது பாட்டுக்கு இருக்கும், அதுல கல்லை தூக்கி போட்டாதான் தண்ணி கலங்கும் அப்படின்னா அந்த தண்ணியில கல்லை தூக்கி போட்டு நான் தான் இங்க இருக்கேன் பாத்தியா அப்படின்னு கையை காட்டுறது. அந்த வேலையைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுக நடத்துகின்ற இந்த அறிவு திருவிழா அப்படின்றதனுடைய முக்கியத்துவத்தை சிறுமைப்படுத்துறது தான் இவங்களுடைய நோக்கமே தவிர தன்னை அறிவுள்ளவன் என்று முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்கு இவர்கள் எந்த வேலையும் செய்ய மாட்டார்கள். செய்வதற்கு குருவி அளவுக்கு கூட அந்த மண்டையில் மூளை இல்லை.